பதிவு எண் 421. இன்னைக்கு விநாயகர் பாடல். ஓம் கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார்பட்டி ஆள்பவரே, ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் வலம்புரி விநாயகனே வளமுடன் வாழ செய்பவனே, ஓம் விக்ன விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் ஐங்கர கணபதியே அருள்வரம் வாரி தருபவனே, ஓம் ஐந்தொழில் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் கரிமுக கணபதியே அருகம்புல்லில் வாழ்பவனே, ஓம் கணங்களின் அதிபதியே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் எழில்மிகு கணபதியே எருகம்புல்லில் இருப்பவனே, ஓம் சித்தி விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் கயமுக கணபதியே கவலைகள் யாவும் தீர்ப்பவனே, ஓம் முச்சந்தி விநாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் சக்தி கணபதியே சங்கடம் யாவும் தீர்ப்பவனே, ஓம் சர்வேசன் பாலகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் சர்வ கணபதியே சந்ததம் பார்த்து அருள்பவனே. ஓம் சுந்தர நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஓம் கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் செல்வ கணபதியே செல்வ நலன்கள் பொழிபவனே. ஓம் செந்தூர் நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் பக்தி கணபதியே பக்தரை நாளும் கால்பவனே. ஓம் படிகாசு நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. கற்பகநாதா நமோ நமோ, கணபதி தேவா நமோ நமோ, கஜமுகநாதா நமோ நமோ, காத்தருள்வாயே நமோ நமோ. ஓம் பால கணபதியே பாவங்களை போக்கி வைப்பவனே. ஓம் பரிமள நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஸ்ரீ கணேசனே சரணமையா. ஸ்ரீ கணேசனே சரணமையா. நன்றி.